வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
நாடு முழுவதும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. தர்மேந்திர பிரதான் திட்டவட்டம். நாடு முழுவதும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளதாக, தமிழகத்தில் தேசிய கல்விக் கொள்கையை வைத்து சிலர் அரசியல் செய்து கொண்டு வருகிறார்கள் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை வைத்து தமிழகத்தில் சில நண்பர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாடு முழுவதும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு சில நிபந்தனைகள் மட்டுமே உள்ளன என தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். 1/3/2025 முதல் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தொடங்க தொடக்க கல்வி இயக்குநர் உத்தரவு. 1/3/2025 முதல் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தொடங்குமாறு தொடக்க கல்வித்துறை இயக்குநர் உத்தரவிட்டுள்ளார். பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை தொடங்குதல், அங்கன்வாடி மையங்களில் பயிலும் குழந்தைகளில் 5க்கும் மேற்பட்ட வயதினை நிறைவு செய்யும் குழந்தைகளை அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளியில் சேர்க்கை செய்தல் சார்ந்த விவரங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஆசிரியர்களுக்கான முழு உடல் பரிசோதனை விவரம் மற்றும் நெறிமுறைகள் வெளியீடு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 1/3/2023 அன்று 50 வயதினை கடந்த ஆசிரியர்களுக்கு 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை முழு உடல் பரிசோதனை செய்வது தொடர்பான திட்டச்சார்ந்த செய்தி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க ஆசிரியர்களுக்கு பயிற்சி. நீட் தேர்வுக்கு விண்ணப்பிக்க அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பயிற்சி வழங்க திட்டமிட்டுள்ளதாக வெளியாகியுள்ளன. நீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது அடிக்கடி எரர் ஏற்படுவதால் ஆசிரியர்களே தடுமாறுவதாகவும் இதனால் மாணவ மாணவிகள் சிரமத்திற்கு ஆளாவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் பயிற்சி எடுத்த பிறகு நீட் தேர்வுக்கு விருப்பமுள்ள மாணவர்களுக்கு உதவ ஆசிரியர்களுக்கு வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. 10ஆம் வகுப்புக்கான செய்முறை தேர்வு தேர்வுத்துறை வழிகாட்டுதல்கள் வெளியீடு. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான செய்முறை தேர்வு பிப்ரவரி 22ஆம் தேதி தொடங்கி நடைபெற உள்ளது. அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை தேர்வுத்துறை வெளியிட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.dg.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.